Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லா பக்கமும் செம மழை, செம குளிர். இந்த நேரத்தில் நல்லா சூடாக ஒரு பக்கோடா இல்லைனா வடை செஞ்சு சாப்பிட்டு அதோடு சேர்த்து ஒரு டீ குடித்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ரொம்ப அசத்தலான டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய பாலக்கீரை வடை, பாலக்கீரை பக்கோடான்னு சொல்லக்கூடியதான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இந்த வடை பார்த்தீங்கன்னா உளுந்த வடையை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டில் வித்தியாசமான முறையில் இதை நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா பாலக்கீரை பக்கோடா. அந்த பாலக்கீரை பக்கோடா எப்படி சூப்பராக செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், செய்கிற ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சு தொலியெல்லாம் உரிச்சு வச்சிட்டோம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடணும், மசிகிற அளவுக்கு வெந்துடணும். இந்த பவுலில் சேர்த்தாச்சு உருளைக்கிழங்க. சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே இந்த மாதிரி மத்து வச்சு மசிச்சிடலாம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி மசிச்சு விட்ருங்க. இதில் வந்து நூறு கிராம் வெங்காயம், அதாவது இந்த சைஸில் ரெண்டு வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். நல்லா பொடுசாக வெட்டி உதுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். பச்சை மிளகா ஒரு பெரிய சைஸில் மூணு பச்சை மிளகா எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. இஞ்சி துண்டு ஒரு ரெண்டு இன்ச்சி அளவு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இஞ்சி துண்டு, அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வெள்ளை பூண்டு நல்லா பெரிய பல்லு பூண்டு மூணு பல்லு பூண்டு எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாயை ஒரு மூணு மிளகாய் எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டுமா அரைச்சி வச்சுருக்கோம். இது ஒரு டீஸ்பூன் அளவு இருக்கும். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்குவோம். சீரகம் ஒரு டீஸ்பூனு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூனு தூள் உப்பு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயம் மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா மசாலாலாம் கலந்துடுற மாதிரி பிசைஞ்சு விட்டுருங்க இந்த அளவுக்கு. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. அடுத்து இப்போ தான் நம்ம கதாநாயகனை பார்க்க போகிறோம். இதுதான் நம்ம கதாநாயகன் இன்னைக்கு. இது வந்து பாலாக்கீரை. பாலாக்கீரைனை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு முடி எடுத்திருக்கோம். ஒரு முடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த அளவில் இருந்தால் போதும். ஒரு பிடி பிடி கை பிடிக்கிற அளவில் இருந்தால் போதும். பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாதி அளவில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இப்போ நம்ம அந்த முடியை நான் வந்து சுத்தமாக கழுவி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பெரிய தண்டை வந்து அப்படி வெட்டி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு பெரிய தண்டை வெட்டி எடுத்துருங்க. இந்த கீரையில் இருக்கக்கூடிய அந்த நீட்ட தண்டுகளை வந்து நம்ம வெட்டியாச்சு. இப்போ வெட்டிட்டு இதை நல்லா குருவாக வெட்டணும். நல்லா கூட்டி பிடிச்சிட்டு நல்லா ஒன்று போல் குருவாக அது போல் வெட்டிக்கோங்க. இது மாதிரி பொடுசாக வெட்டிக்கோங்க.
நம்ம வடை இந்த மாதிரி பக்கோடா பண்ணும்போது இந்த பாலாக்கீரை, வெந்தயக்கீரை இது ரெண்டுமே வந்து நல்ல டேஸ்ட் நல்லா அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் பாலாக்கீரை கிடைச்சா விடாதீங்க. அப்படி கிடைக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு பக்கோடாவாக செய்து சாப்பிடுங்க. ஆனால் கண்டிப்பாக மார்க்கெட்டில் பாலாக்கீரை கிடைக்கிது, அடிக்கடி கிடைக்கிது. நம்ம பகுதியிலலாம் டெய்லி கிடைக்கிது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பாலாக்கீரையை அப்படியே நம்ம மசாலா விரவி வச்சுருக்கோம்ல, அந்த உருளைக்கிழங்கு மசாலாவில் சேர்த்துருங்க, அந்த பவுலில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம பாலாக்கீரையை சேர்த்துட்டு மல்லி இலை மல்லி இலை கொஞ்சம் தாராளமாக ஒரு கொத்து நல்ல பெரிய கொத்தாக எடுத்து நல்லா அப்படி பொடுசாக வெட்டிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். மல்லி இலையும் வெட்டிட்டு அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து எடுத்து அப்படியே உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. அடுத்து இது மேலே ஐம்பது கிராம் அரிசி மாவு, ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்து மேலே போட்டுடலாம். பச்சரிசி மாவு தான், நம்ம கடையில் வாங்குகிற பாக்கெட் பச்சரிசி மாவு தான். அது மேலேயும் ஐம்பது கிராம் கடலை மாவு அதையும் உள்ளே சேர்த்துடலாம். மாவோட அளவு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விடணும். கீழே இருக்கக்கூடிய அந்த மசாலா உருளைக்கிழங்கு, இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய பாலாக்கீரை, கருவேப்பிலை, மல்லி, போட்டிருக்க மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு முடிச்சுட்டு லேசாக மட்டும் தண்ணி தெளிக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்குது நமக்கு. சும்மா ஒரு கைக்குழி அளவுக்கு மட்டும் தண்ணி தெளிச்சுங்க. அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா நெடு நெடுன்னு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம சொல்ல பக்கம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அப்படிதான் நமக்கு எடுத்து போட நல்லா வசதியாக இருக்கும். அந்த பக்கோடா வந்து சூப்பராக நமக்கு அமைஞ்சு வரும். இப்போ நம்ம பக்கோடா போட போகிறோம். இந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயோட சூடு வந்து மீடியமாக இருக்கணும். அடுப்பு மீடியமாக தான் இருக்கணும். ரொம்ப ஹெவியாக இருந்துட வேண்டாம். இப்போ நம்ம எடுத்து போடுவோம். இதில் வந்து நல்லா கையை முக்கிட்டு உதறிடுங்க. உதறிட்டு இப்போ நம்ம இப்படி கொஞ்சம் அஞ்சு விரல்கிட்ட கொஞ்சமாக எடுங்க. எடுத்துட்டு நீங்கள் சைஸ் எதுவும் பண்ண வேண்டாம். அதனால அப்படியே எடுத்த உடனே அவ்வளோதான். அது என்ன சைஸ் வருதோ அந்த சைஸில் மட்டும் அப்படியே இறக்கிடுங்க எண்ணெயில். அப்படியே எடுத்து அப்படியே எடுத்து இந்த மாதிரி முள்ளி முள்ளி போட்டுருங்க. அதாவது எண்ணெயோட அளவுக்கு தக்கன நீங்கள் சைஸை வந்து கூட்டி குறைச்சி போட்டுக்கலாம். ஆனால் சின்ன சைஸில் போட்டால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்று போல் நல்லா வெந்து வரும் எல்லா பக்கமும். இந்த மாதிரி இந்த இருக்குல்ல, அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டு அஞ்சு விரல்கிட்ட எடுத்துட்டு அப்படியே அப்படியே ஒரு அணைப்பை அணைச்சிட்டு அப்படியே கொண்டு வரோம். அப்படியே இறக்கிறோம். அவ்வளோதான். நம்ம போடுறது தான் சைஸு, நம்ம போட்டு எடுத்து போடுறது தான் பகோடா. அதனால் பயம் இல்லாமல் தைரியமாக செய்யுங்க, சூப்பராக வரும் பாலா கீரை பகோடா. இப்போ என்னோட அளவுக்கு தக்கன, என்னோட சூடுக்கு தக்கன நம்ம வந்து தேவையான அளவு உள்ளே சேர்த்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ ஜல்லிக்கரண்டி வச்சு லேசாக மட்டும் அப்படியே கலந்து விடுங்க. அப்படியே ஒன்று போல் கலந்து விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரட்டும்.
இப்போ நமக்கு உள்ளே சேர்த்து நாலு நிமிஷம் ஆச்சு. நாலு நிமிஷத்தில் நமக்கு சூப்பராக அந்த மாதிரி லைட்டான ஒரு ப்ரௌனில் பச்சையும் கலந்து ரெடியாகி வந்திருக்கு. இது வந்து நாலு நிமிஷம் தான் ஆகும் நமக்கு வேகிறதுக்கு. பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த அளவுக்குலாம் நம்ம கடைசி வரைக்கும் முருகல் வரைக்கும் விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஏற்கனவே நமக்கு உருளைக்கிழங்கு ஏற்கனவே வேக வச்சது தான். இப்போ ஆல்ரெடி வந்து நம்ம அந்த கீரை லேசாக போட்ட மாவு அவ்வளோதான் நமக்கு அது வேகிற நேரம். அந்த மாதிரி ஒரு நாலு நிமிஷம் ரெடி பண்ணி எடுத்தாலே போதும். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம். நம்ம சொன்ன அளவுகளில் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே எண்ணெயில் இறக்கிடுங்க. இப்போ நம்ம எடுத்துட்டு உருட்ட வேண்டாம், உருட்டாமல் போடுங்க. அப்படி எடுத்து என்ன சைஸில் எடுக்கமோ அப்படியே போடுங்க. உருட்டினோம்னா நமக்கு உள்ள வரைக்கும் வேகாது, அது வந்து வலு வலுன்னு இருக்கும், உள்ள வரைக்கும் வந்துக்கிடாது. அதனால் இந்த அளவுக்கு போட்டாலே சரியாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிறதையும் இதே போல் நம்ம சொன்ன பக்குவத்தில் அப்படியே எண்ணெயில் சேர்த்து எல்லாத்தையுமே சூப்பரான ஒரு பாலாக்கீரை பக்கோடாவாக செய்து எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான ஒரு பாலாக்கீரை பக்கோடா. இதை பாலாக்கீரை பக்கோடான்னு சொல்லலாம், பாலாக்கீரை வடைன்னு சொல்லலாம். ஆனால் சாஃப்டாக இருக்கும், மென்மையாக இருக்கும், சாப்பிட செம்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு அருமையாக ரெடி ஆகிருக்கு. அவ்வளோதான். ம் ரொம்ப மென்மையாக ருசியாக அருமையாக இருக்குது. இன்றைக்கி உங்கள் ஊர்ல எல்லாம் மழை பெய்ய போகுது. அதனால் நீங்கள் அந்த மழை சமயத்தில் இது மாதிரி ஒரு சூப்பரான பாலாக்கீரை பக்கோடா, பாலாக்கீரை வடை செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.